ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி பர்த்டே வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நேற்று வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போனோம் இல்லையா, இன்றைக்கி தான் அவருக்கு பர்த்டே.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடவுளை பார்த்ததில்லை இவளது கண்கள் காட்டுதே. பாசத்தின் முன்பு இன்று உலகின் அறிவுகள் தோற்குதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே.
இன்றைக்கி நந்தாவோட பர்த்டே. சரி, காலையிலே காஃபி போட்டு அன்பாக எழுப்பலான்னு பார்த்தா காலையிலே பால் திரிஞ்சு போச்சு. நமக்குன்னு இப்படியெல்லாம் நடக்குதா என்னன்னு தெரியல. சரி ஓகே, ஏதாச்சும் ஒரு ஸ்வீட் பண்ணணும். நம்ம தான் எந்த ஸ்வீட்டுமே பண்ணலையே, இன்றைக்கி இதையவே வந்து ஒரு ஸ்வீட்டாக மாற்றி கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு இதில் இருக்க வாட்டர் எல்லாம் வற்றி வடிகட்டிட்டு இது ஒரு பால்கோவா மாதிரி பண்ண போகிறேன். ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். நந்தா வந்து ஸ்வீட் நல்லா சாப்பிடுவாங்க. பட் இவ்வளோ ஸ்வீட் அவங்களுக்கு நீடே இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்வீட் கம்மி பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். டோட்டலாக கம்மி பண்ணல, கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ ரொம்ப ஹெவியாக ரொம்ப இனிக்கிற மாதிரியெல்லாம் இதில் ஸ்வீட் ஆட் பண்ணலை. ரெடி பண்ணிட்டேன். இவ்வளோ தான் வந்திருக்கு. கொஞ்சம் அமௌண்ட்டு தான், அவங்களுக்கு மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு சும்மா மார்னிங் தானே கொஞ்சமாக சாப்பிட்டா போதுங்கிறக்காக இதை மட்டும் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு தெரில, கொடுத்து பார்ப்போம். எதுவுமே கொடுக்காததுக்கு இதையாச்சும் கொடுப்போம். வந்து டேஸ்ட் பண்ண போகிறாரு. இடையில பாப்பாவும் பேசிகிட்டே இருக்கிறா. சும்மா சொன்னாரா நிஜமாக சொன்னாரா தெரியல, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு, போதும்.
அம்மா பாப்பா
பர்த்டே பாய் ஸ்வீட் சாப்பிட்டு காஃபி குடிச்சிட்ருக்காரு. டிவி பார்த்துட்டு சாங் போட்டுட்டு டிவி காஃபி குடிச்சிட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்கிறாரு. பாப்பாவை பாருங்கள், நைட்லேருந்து விடாமல் அந்த கேக் டப்பாவை தூக்கிட்டே சுற்றுறான். கேக்கெல்லாம் தலைகீழ உளுந்து அதோட க்ரீமெல்லாம் களைஞ்சு போய் ஒட்டி, ஆனாலும் அதை விட மாட்டேங்கிறாங்க. சரி, நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுவோம். பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி வந்து வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு மேகி தாங்க பண்ணேன். அது வந்து ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு, சரி சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. அதனால் சரி ரொம்ப நாள் ஆச்சே செய்வோன்னு சொல்லிட்டு கேரட் பீன்ஸ்னு வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு மேகி பண்ணோம். அதான் இன்றைக்கோட பிரேக்ஃபாஸ்ட். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ரெடி ஆகணும். ரெடி ஆகிட்டு தான் வெளியே போகிறோம். வெளியே போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
வாங்க தமிழ்க்கு போலாம்.
டேய் ஜியானா, எங்கே கிளம்பிட்டு இருக்க?
டூண்டு
எங்கே போகிற? ஏய், எங்கே கிளம்பிட்டு இருக்க? இப்போ பேண்டெல்லாம் போட்டு எங்கே கிளம்புற? யாருக்கு பர்த்டே?
கால
யாருக்கு பர்த்டே? பாப்பாக்கு பர்த்டேவா? ஆ, எதில் போகிற? காரில் போறியா? கார் யார் ஓட்டுவா? பாப்பா ஓட்டுவாளா? கார் ஓட்டுறியா பாப்பா?
நாங்கள் குளிச்சு கிளம்பிட்டோம். வீட்டோ பர்த்டே பாய் பார்க்கலாமா? பர்த்டே பாய் அவுட்ஃபிட் செக் பண்ணுங்க. நேற்று எடுத்தோம்ல இந்த ட்ரெஸ் தான் எடுத்தோம். நேற்று ரெண்டு மூணு போட்டு பார்த்தோம். இது கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. ஆனால் எல்லாமே ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸாகவே வச்சுருக்காரு. நிறைய ப்ளூ இருக்குது, பட் வேறு எதுவும் செட் ஆகலை. ஸோ இது ஓகேவாக இருந்துச்சு, வாங்கிட்டோம். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எங்கே கூட்டிகிட்டு போகிறாருன்னு தெரியல. பர்த்டே பாய் ஏதோ ட்ரீட் கொடுக்க போகிறாரு எங்களுக்கு.
ட்ரீட்டா? 5 ரூபா 5 ஸ்டார் ரெண்டு வாங்கி கொடுத்துடலாம்.
5 ஸ்டாரே நான் சாப்பிட மாட்டேன். நான் சாக்லேட்டே சாப்பிட மாட்டேன்.
மஞ்ச்.
மஞ்சு சாப்பிட மாட்டேன்.
சரி, பஜ்ஜி போண்டா.
நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன் பிரியாணி தவிர. விரதம்
பிரியாணி தரோம்.
விரதம் இன்னைக்கு.
பிரியாணி மட்டும் சாப்பிடலாமா?
பிரியாணி. இங்கே பாருங்க, ஜியானா பார்க்குறீங்களா? யாருக்கு பர்த்டேனே தெரியாத மாதிரி எப்போவுமே இவங்க தான் ரெடி ஆவாங்க. எந்திரிங்க ஜியானா, இங்கே பாருங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய். யாருக்கு பர்த்டே? பாப்பாக்கு பர்த்டேவா? ஏய் வெளியே போகலாமா? கேக் இங்கே பாருங்க, பாப்பா எடுத்து விளையாடி விளையாடி எப்படி பண்ணிட்டா பாருங்க. அவள் எடுத்துகிட்டே தூக்கிட்டே சுற்றுறா. இதை
இப்போ இது எதுக்கு எடுத்தோம்னா, நம்ம வந்து கேக் வந்து மிட் நைட்டில் கட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம நெய்பருக்கு, ஹவுஸ் ஓனருக்கு, அப்புறம் நந்தாவோட வீட்டுக்கெல்லாம் கொடுக்கணும். ஸோ அதுக்காக கட் பண்ணுறதுக்காக தான் இப்போ இந்த கேக் ஓப்பன் பண்ணியிருக்கோம். கட் பண்ணி கொடுத்துட்டு நம்ம அப்படி வெளியே போயிடலாம்.
இதில் வந்து எங்கள் அத்தை வீட்டுக்கு போட்டாச்சு. போகலாமா ஜியானா? Are you ready? Ready ready.
வந்து சாப்பிட்டே போகிறோம்.
சாப்பிட்டுட்டே போவீங்க. ஓகே, வாங்க போகலாம்.
இதானா? கேஸ் ஆஃப் பண்ணிட்டியா?
ஆஃப் பண்ணிட்டேன்னு ஏன் கேட்குறாருன்னா, நான் வெளியே போனதுக்கப்புறம் தான் கேஸ் ஆஃப் பண்ணாலும் லைட் ஆஃப் பண்ணாலும் டவுட் வரும். அதனால தான்.
போட்டியா?
இந்த பேக்கில்.
போ. கிளம்பிட்டோம். ஜியானா எங்கே போகிறோம்? அதான் தெரியல.
அவ்வளோ இப்போ ஹலோ.
மகராசனா தீர்க்காயுசா நல்லபடியாக அடுத்த வருஷம் வீடு வாங்கி சொந்த வீடு வாங்கி குடியிருங்க.
இவர் இங்கே அம்மா.
நந்தா வீட்டுக்கு வந்து அவங்க அம்மாட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு அவங்க அப்பாவை பார்க்க போகிறோம். அவங்க அப்பா வந்து வீட்டில் இல்லை, வேலைக்கு போயிட்டார். அம்மா மட்டும்தான் வீட்டில் இருந்தாங்க. ஸோ வேலை செய்கிற இடத்துக்கு போய் அவங்க டேடியும் பார்த்துட்டு அப்புறமா எங்கே போகிறதுன்னு பிளான் பண்ணலாம்.
கோயிலுக்கு போகிற வழியில் அப்பாஜி.
நான் நந்தாக்கு ஹாப்பி பர்த்டே சொல்கிறேன். ஜியானா எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு பாருங்க. நான் சொன்னேன்னா ஒன்று சொல்கிறா, என்னன்னு கேளுங்களேன். Nanda, happy birthday to you.
ah
என்ன சொல்கிறா தெரியுமா? ஐயோ கடவுளே, எப்போ பார்த்தாலும் ஹாப்பி பர்த்டே டு you சொல்கிறாளே அப்படின்னு சொல்கிறா. பாரு Nanda, Nanda happy birthday to you.
ah thank you.
என்ன பாப்பா? ஏய், happy birthday to you Nanda.
என்ன? ஆ
Dada தான் க்ளோஸ் பண்ணாரு விண்டோ. கை வெளி வைக்காத டாடா.
பாப்பா வண்டியா தொடங்கணுமா? இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? என்ன
அதுதான் க்ளோஸ்.
அடி வாங்குவியா? வேண்டாம், இந்த பயம் இருக்குண்ணா.
ஒரு வழியாக எங்கே போகிறதுன்னு பிளான் பண்ணி ஈரோட்டில் இருக்க நட்டாத்தீஸ்வரர் கோயிலுக்கு போகலாம், அங்கே போனதில்லைன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டுருக்கோம். ரீச் ஆகிட்டோம். ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். இங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்கும். இது மேலே தான் நம்ம போகணும். இது மேலே போக கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
அம்மா தண்ணி வேணும்.
வந்துட்டோம். இதோ இங்கே தான் கோயில் இருக்குது. அந்த பிரிட்ஜு தாண்டினோடனே கோவில் தான். சைடில் பார்க் பண்ணிவிட்டு பார்த்தா நம்ம வந்திருக்கிறது வந்து ஆஃப்டர்நூன். இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 3:30 ஆச்சு ஈவினிங். ஸோ 4 o'clock தான் ஐயர் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். கடைசியாக நம்ம சோழர்கள் வாழ்ந்த இடத்துக்கு வந்துட்டோம். சன் டிவி செய்திகளுக்காக அவர் தான் சுகுமார். பரிசலில் வரணும்னு தான் ஆசைப்பட்டோம். பட் பரிசலெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. சரி, இன்னும் ஆஃப் அன் ஹவர் இருக்குது. அது வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா இங்கே ஒருத்தவங்க பரிசல் போகும்னு சொன்னாங்க. 50 ருபீஸ் ஆமாம். சரி ஓகே, ஐயர் வரக்குள்ளே நம்ம சும்மா தானே இருப்போம், நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஜாலி. பரிசலில் போகலான்ட்டு இருக்கோம். போகலாமா நம்ம? அம்மா ஏன்னா அதில் போகலாமா? போகலாமா? ஜாலியாக இருக்குமா? அம்மாவுக்கு பயமாக இருக்கு, பொண்ணுக்கு ஜாலியாக இருக்கான்.
பயமாக இருக்காதான்? பயமாக இருக்கா?
ரொம்ப
குழந்தைகளாம் வருதாம்மா.
ஆ, இது என்ன சூப்பராக இருக்கா?
கால் நல்லா ஒன்றும் பயப்பட வேண்டாம், உட்காரு.
கோயில் அங்கே தான் இருக்க கோயில். நாங்கள் அப்படியே ஜாலியாக ரவுண்ட் அடிச்சுட்டு.
4 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
என்னடா
4 மணிக்கு தான் வருவாங்க. எப்படி இருந்துச்சு தியானா?
சூப்பராக
எப்படி போனீங்க? எதில் போனீங்க? தண்ணி இல்லையா? நல்லா இருந்துச்சா? ஓகேவா?
தூக்கி சொல்லிடு.
திரும்பி பார்க்கறக்குள்ள எங்கே போய் நிற்கிறாங்க பாருங்களேன். நான்லாம் அவ்வளோ பெரிய தைரியசாலி, அது வழியாக வருவேன்னு நினச்சிட்டு வேற இவங்க அங்கே போய் நிற்கிறாங்க. ஜூம் போட்டு வீடியோ எடுப்பேனே தவிர அதில் நான் நடக்க மாட்டேன்.
செல்ஃபி எடுக்கணுமா? ஏ பார்த்து வாடா. இல்லை, சித்திரை 1 தான் வந்து இங்கே ஃபங்க்ஷனாக. அந்த அன்னைக்கு விடியறக்குள்ளே வந்தால் தான் நம்ம ஒரு 5-6 மணிக்குள்ளே திரும்பி போக முடியுமா. அதுக்கப்புறம் வந்தோம்னா கூட்டம் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நம்ம சாமியவே பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து கூட்டம் இல்லை அவ்வளோவா. அந்தா
மரமாமா.
ஆத்தி மரம் 6500 ஆண்டுகளுக்கு. நாங்கள் இப்போது சாய்ராம் கோயிலுக்கு வந்தோம். அங்கே வந்து பூசாரி கொஞ்சம் தெரிஞ்சவர். ஸோ அங்கே வந்தோம். போகிற வழியில் போயிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வந்தோடனே அவர் வந்து வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி பாப்பாவுக்கு வந்து இந்த சாக்லேட்ஸ் கொடுத்தாரு. அப்புறம் இந்தாங்க சாய்பாபாவோட பிறந்தநாள் பரிசுன்னு சொல்லி பனானா, பிஸ்கெட் பாக்கெட் இதெல்லாம் கொடுத்தாங்க.
பிஸ்கெட்டு.
அப்புறம் ஒரு கேலண்டர் கூட கொடுத்தாங்க. எங்கம்மா கேலண்டர்?
இப்போ பின்னாடி இருக்குது.
காட்டுறேன் இருங்க உங்களுக்கு.
சரி, அம்மாட்ட உட்காந்துருக்காங்க.
பார்த்தீங்களா, சாய்பாபா கேலண்டர் 2025க்கான சாய்பாபா கேலண்டர் ஒன்று கொடுத்தாங்க. You are very happy.
Happy.
வாழ்க. ஈவினிங் வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். நல்ல மழை. நான் ஒரு 7 o'clock நான் இப்படி நனைஞ்சிட்ருக்கேன்.
மழை தங்க வேண்டாம்.
எப்படியோ கஷ்டப்பட்டு மழையில் நனையிறதுக்கு பர்மிஷன் வாங்கினேன். ஏன்னா நனைஞ்சுக்கோன்னு சொன்னாங்க. அப்புறம் நனைஞ்சுக்கோன்னு சொன்னாங்க, என்ன பண்ணோம், சரி நனைஞ்சிட்டியா வாமான்னு சொன்னோம். மழையில் நனைஞ்சாலும் வீட்டுக்குள்ளே வராதுன்னு சொல்லிட்டாங்க. இப்படி ஒரு கண்டிஷன் ஃபஸ்ட்டே போட்டிருந்தா மழையில் நனைஞ்சிருக்க மாட்டேன்ல. Wet look, it's my wet look. பயப்படாதீங்க, வெட் லுக் தான் அப்படி தான், பயப்படாதீங்க. கிளம்பிட்டியா? எங்கடா கிளம்பிட்ட?
ஆமாம்,
கிளம்பிட்டோம், டின்னருக்கு போகிறோம். மழை வந்துச்சு. வீட்டுக்கிட்டே ஒரு கடை இருக்குது, மலைப்பான், அங்கே தான் சாப்பிட போகிறோம். வீட்டிலேருந்து கிளம்புனோம்.
அபார் ரெஸ்டாரண்ட்.
ஒரு 100 மீட்டர்ஸ் இருக்கும்.
எங்கே போனாலும் எனக்கு என்ன வாங்குறாங்களோ இல்லையோ, நான் ஒரு சூப் ஆர்டர் பண்ணிடுவேன். எப்போவுமே சிக்கன் கிளியர் சூப் போனதையும் ஃபஸ்ட்டு அதை ஆர்டர் பண்ணிவிட்டு நான் பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துப்பேன்.
ஹாங்காங் நினைக்கிறேன்.
எனக்கு இது வாங்கி கொடுத்தா போதும். நல்லா இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு.
ஃபுல் சூப் எப்படி?
Nanda, thanks for your birthday treat.
Thank you, நன்றி.
சாப்பிட்டோம். பிரியாணி, பரோட்டா எல்லாமே நல்லா வாங்கி கொடுத்தாங்க. அவ்வளோதான், நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
பூசும் மஞ்சள் பூசும் வஞ்சி பூங்கொடி.
வஞ்சி
கம்மிங்க.
அமைதியா இருக்கிறதா?
கம்முன்னு கம்முன்னு இருங்க.
மாடு வந்துருமா? அப்ப நீ பாடு, நாங்க பாட மாட்டோம்.
மஞ்சள் பூசும்
பூசும் மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் வஞ்சி பூங்கொடி.
பூங்கொடி மஞ்சள் பூசும்.
ஏய், நல்லா தூக்கு.
தூக்கிட்டேன். மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும்.
ஒரு நிமிஷம், எல்லாம் பயந்துடாதீங்க. நைட்டு இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 11:50 ஆச்சு. நைட்டு 11:50 ஆச்சு. நாங்கள் பாட்டுக்கு படுத்துருந்தோம். நான் வந்து வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தேன். சும்மா ஃபோனில் கொஞ்சம் வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தேன். அதனால கவனிக்கல. இவருக்கு ஏதோ ஒரு கால் வந்துச்சு நந்துக்கு. அந்த ஃபோன் வந்து பேசினார். பேசிட்டு திடீர்னு நான் கொஞ்சம் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். அவரும் சேர்ந்து வந்து கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். நாங்கள் பாட்டுக்கு ஒரு ஃபன்னியாக கொஞ்சம் ஜாலியாக சிரிச்சிட்டு இருந்தோம். சிரிச்சிட்டு திடீர்னு இப்படி திரும்பி பார்க்குறேன், pant, jeans pant, birthday dress எல்லாம் போட்டு ரெடியாகி உட்காந்துருக்கான். எதுக்குன்னு தெரியல. நைட்டு 11:45 ஆச்சு. இங்கே பாருங்க,
ஏய்,
எதுக்கு நம்ம போய் ரெடியாகி உட்காந்துருக்க
சர்ப்ரைஸ் பண்றதுக்கு வராங்க.
அப்படின்னு அவனே நினைச்சிட்டு ரெடியாகி உட்காந்துருக்கான். இது ஏதோ
எழுப்பி விட்றாத, நான் தான் ஆட்டணும், சாவடிச்சிருவேன்.
நீ தான் கத்துற, நானா கத்துறேன்? யாரு கத்துறா? நீங்களே சொல்லுங்க. நான் தான் கத்துறேன். She sleeping. அவர் மட்டும் ரெடியாகி உட்காந்துருக்காரு. நாங்கெல்லாம் பாருங்க தூங்கிட்டேன், பாதி தூங்கிட்டேன் நாங்கெல்லாம். ஐயோ மக்களே, ஒன்றும் இல்லை. கொஞ்சம் பிறந்த நாள்லேருந்து இப்படி ஆயிடுச்சு. ஃபுல்லாக சாப்பிட்டோன்னா இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒன்றும் கண்டுக்காதீங்க.
ஏய்,
என்னால் முடிஞ்ச டைம் தாங்க.
அவளை எழுப்பிடாதீங்க, தயவு செஞ்சு எழுப்பிடாதீங்க.
மணி என்னங்க?
அதே அவளை எழுப்பிடாதீங்க.
இல்லை, ரெண்டு தான்.
அவர் வயசுக்கு அங்கே கேண்டில் இருக்குமா?
ப்ளூபெரி.
ப்ளூபெரியா? இல்லை இல்லை, இது வெண்ணிலா தான். அந்த கோட்டிங் மட்டும் ப்ளூபெர்ரி.
ஆஃப் பண்ணுங்க.
Happy birthday to you.
Happy birthday to you Gianna.
ம்.
ஏ
Happy birthday.
நீங்களும் கூப்பிடுங்க. விடுங்க.
நல்லா இருக்கு கேக்கு. ம்,
மத்தியானம் உங்களுக்காக செய்ய சொன்னேங்க எனக்கு.
நல்லா இருக்கு. பர்த்டே ஸ்டார்டிங்கில் 12 o'clock ஒரு கேக் கட் பண்ணோம். இப்போ பர்த்டே முடிகிறப்போ ஒரு கேக் கட் பண்ணோம். அவ்வளோதான், பர்த்டே சிறப்பாக முடிஞ்சிச்சு நந்தாக்கு. இந்த டைம் நான் எதுவும் கிஃப்ட் பண்ணல, அது எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டாக தான் ஃபீல் ஆகுது. இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் என்னால் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். ஓகே, நம்ம வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.